வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். இடைத்தரகர்களையும் முட்டை விலை அதிகரிப்பதற்கு காரணம் உற்பத்தியாளர்கள் குற்றச்சாட்டு. ஜனாதிபதியுடன் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் சந்திப்பு. நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை. வருமான வரி நிலுவையில் உள்ளவர்களின் வீட்டிற்கு சென்று வசூலிக்க தீர்மானம். சூறாவளி தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இடைத்தரகர்களின் முறையற்ற செயற்பாடு காரணமாகவே நாட்டின் மீண்டும் முட்டை விலை அதிகரித்துள்ளதாக அதன் உற்பத்தியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த வாரத்தில் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை ஒன்றின் விலை தற்போது நாற்பது ரூபாவாக மீண்டும் அதிகரித்துள்ளது. இடைத்தரகர்கள் முட்டைகளை சட்டவிரோதமாக பதுக்கி முட்டைகளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்துவதனாலேயே சந்தையில் இவ்வாறு விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் R M S Sarath Ratnayake தெரிவித்துள்ளார். பண்ணையில் குறைந்த விலைக்கே முட்டைகளை கொள்வனவு செய்கின்றார்கள். அதனை சந்தைக்கு முப்பத்தி ஐந்து ரூபாவிற்கு குறைந்த மட்டத்திலாவது விற்பனை செய்ய வேண்டும். எனவே இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் ஆர் எம் சரத் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் தகபுமி கடோனா நேற்று சந்தித்துள்ளார். இதன்போது அவர் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான ஆசிய அபிவிருத்தி வங்கியின் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை இலங்கையின் சுற்றுலா வலுசக்தி மற்றும் சிறு தொழில்துறைகளின் அபிவிருத்திக்கு நிதி உதவிகளை வழங்குவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியும் உறுதியளித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வருமான வரி நிலுவையில் வைத்துள்ள தனிநபர்களின் குடியிருப்புகள் உள்ளிட்ட வளாகங்களுக்கு சென்று அவர்களிடமிருந்து அந்த வரிகளை வசூலிக்க தீர்மானித்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் கடந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையில் ஆயிரத்தி நானூற்றி பதினேழு பில்லியன் ரூபாய் வரி நிலுவையில் உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இது இந்த வருடத்தின் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் எழுபது சதவீதமாகும். எனவே வரி செலுத்தாத நபர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து வரிகளை வசூலிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
புளோரிடாவை நோக்கி மேலும் ஒரு பாரிய சூறாவளி நகர்வதை அடுத்து பாதுகாப்பாக மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மெக்சிகோ கடற்கரையை கடந்துள்ள நிலையில் சூறாவளி மேலும் வலுவடைந்து எதிர்வரும் மூன்று நாட்களில் மேற்கு பிராந்தியத்தை அடையும் என தேசிய சூறாவளி மத்திய நிலையம் எச்சரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் ஏற்பட்ட மிகவும் மோசமான புயல் இதுவாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த அனர்த்தத்தில் அமெரிக்க தென்கிழக்கு பகுதியைச் சேர்ந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தவிர மேலும் நூற்றுக்கணக்கானவர்கள் காணாமல் போயுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் புளோரிடாவில் மட்டும் பதினாலு பேர் பலியானமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் நாட்களில் தாக்க உள்ளதாக கூறப்படும் பாரிய சூறாவளியானது அறுபத்தி ஏழு மாவட்டங்களில் ஐம்பத்தி ஒரு மாவட்டங்களை தாக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது ஹெஸ்புல்லா அமைப்பு வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு லெபனானில் உள்ள பூங்கா ஒன்றில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் கூடியிருந்த போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இனி விளையாட்டு செய்திகள்.
செப்டம்பர் மாதத்திற்கான ஐசிசியின் சிறந்த வீரருக்கான பரிந்துரை பட்டியலில் இலங்கை அணியின் பிரபாத் ஜெயசூர்யா, கமிந்து மென்டிஸ் மற்றும் ஆஸ்திரேலிய அணியின் டிரவில் கேட் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். கடந்த மாதம் இடம்பெற்ற நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் போது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய பிரபாத் ஜெயசூர்யா மற்றும் கமிந்து மென்டிஸ் ஆகியோர் இவ்வாறு குறித்த விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். கமிந்து மென்டிஸ் கடந்த செப்டம்பர் மாதம் நாலு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய நிலையில் தொன்னூறுக்கு இருபது என்ற சராசரியில் நானூற்றி ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை குவித்துள்ளார். அத்துடன் பிரபாத் ஜெயசூர்யா இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இருபத்தி ஒரு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். மேலும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் சிறப்பான துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்திய நிலையில் ஆஸ்திரேலியா அணியின் ட்ரெவில் கெட் இந்த விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் செப்டம்பர் மாதத்திற்கான சிறந்த வீரரை ஐசிசி இன்னும் சில நாட்களில் அறிவிக்க உள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.